ஒரே வாவ், சீரியஸ்லி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ப்ரமோ. இவங்க வேற அன்எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டட்னு சொன்னாங்களே, அதனால் என்ன நினச்சிட்டு இருந்தோம், ஒரு புதிய குடும்பம் வருது, அதுவும் சந்தானத்தோட இன்னொரு ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பையன் பொண்ணாட்டிருக்கு பார்க்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மொத்த ஃபேமிலியுமே கொடைக்கானல் போகிறாங்க. ஏதோ இந்த லேண்ட் ரிலேட்டடாக எல்லாருமே ஓகேங்கிற மாதிரி தான் போக மாட்டிருக்கு. ஏன்னா அம்மா வந்து நீங்களா என் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களா அப்படின்னு சொல்கிறதுலேருந்து மாறிடுறாங்க. சரி, அதுக்கு அடுத்து எல்லாரும் கொடைக்கானல் போனால் அங்கே போனோடனே ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து நிற்குது. இவங்க ஆல்ரெடி பாரதி கண்ணம்மாள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய விஜய் டிவி சீரியல்ஸ்லேயும் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து நானும் அவங்களுடைய மனைவி தான், நீங்கள் என்ன முறையாகுதோ நானும் அதே முறை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இந்த இடத்துல. இப்போ சம்மந்தப்பட்டவர் இருந்தால் கூட டிஎன்ஏ ஏதாச்சும் எடுக்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோவில் மாஃபிங் அது மாதிரிலாம் இருக்குது, ஓகேவா? ஏதாச்சும் அவர் இருக்க மாதிரிலாம் எடிட் கூட பண்ணலாம். ஸோ இருந்தாலும் என்ன மாதிரியான நகர்வுகள் கொண்டு வராங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஃபேக்காக இருந்துச்சுன்னா விஜய், நிவின், குமரன் இவங்களாம் என்ன நகர்வுகள் ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு இருக்கு. சீரியஸ்லி ஒரு அடுத்த ஒரு கதை கட் கதைக்களம் நல்லா தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் சீரியஸ்லி அன்எக்ஸ்பெக்டட் ட்ராக் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.